ஒரு மகள் தாய்க்கு கொடுக்கும் மிகப்பெரிய தண்டனை. ஒரு மனிதன் நாற்பத்தைந்து டன் யூனிட் அளவு தான் வலியை பொறுத்துக் கொள்ள முடியும். ஆனால் பிரசவத்தின் போது ஐம்பத்தேழு யூனிட் வலியை நமக்காக நம் தாய் பொறுத்துக் கொள்கிறாள். பெண்களின் மனம். இது இருபது எலும்புகள் ஒரே நேரத்தில் உடைந்து ஏற்படும் வலிக்கு சமம். ஆனால் அந்த வலியை தாங்கிய பின்னும் சிரித்த நம் தாய் நம் திருமணத்தின் போது உடைந்து அழ வைத்து விடுகிறோம். இது பெண்களுக்கே கிடைத்த ஒரு சாபம் என்று கூட கூறலாமோ? ஏனென்றால் அழுவதும் பெண்ணே அழ வைப்பதும் பெண்ணே. ஒரு பெண்ணின் அல்பத்தனமான ஆசைகளில் இதுவும் ஒன்று. பெட் காபி பெட்டில் கிடைத்தால் அது அம்மா வீட்டு பெட் காபி. சமையலறையிலோ நடந்து கொண்டோ குடித்தால் அல்லது கிடைக்காமலோ போகலாம். அது மாமியார் வீடு. ஆனால் சில பெண்களுக்கும் இது விதிவிலக்கே. ஏனென்றால் தன்மேல் பாசத்தை பொழியும் கணவன் அமைந்து விட்டால் பெட் காபி பெட்டில் மட்டுமில்லை வாயிலே கிடைக்கும். இதை நீங்கள் எந்த ரகம்? பாசத்தை பொழியும் கணவன் அமைந்து விட்டால் பெண்களுக்கு காபி கூட ஸ்பெஷல் தான். பெண்களின் மனம் நினைத்துக் கொண்டிருக்கிறது. ஒரு பெண் செய்யும் மிகப்பெரிய தியாகம் எதுவென்று தெரியுமா? நூறு எலும்புகள் உடையுமளவு மரண வலி பிரசவ வலி. அதை தாங்கிய தாயால் தன் பிள்ளையின் ஒரு துளி கண்ணீரை தாங்க முடிவதில்லை. ஆனால் அப்படிப்பட்ட தாய் தன் மகளை ஆனந்த கண்ணீரோடு மறுவீட்டிற்கு அனுப்பி வைக்கிறாள். இதுதான் தன் தாயின் சந்தோஷத்தை இழந்து அவள் சந்தோஷத்திற்காக ஒரு பெண் செய்யும் மிகப்பெரிய தியாகம்.